இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பயணத்தை தொடங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்குள்ள பயணித்த ஒரு விமானம் பற்றிய தகவல் பலரினதும் கவனத்தையும் ஈர்த்திருக்குது. ஹாங்காங்கிலிருந்து பயணிக்க தொடங்கிய கேத்தே பசிபிக் விமானம் அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல் நகரை அடைந்திருக்குது. குறித்த விமானம் ஹாங்காங்கில் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதலாம் தேதி பயணத்தை தொடங்கி லாஸ் ஏஞ்சல் நகரம் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி சென்றடைந்திருக்கு. இதன்படி இந்த விமானம் எதிர்காலத்துல இருந்து வந்த கால பயணம் என்று பலராலும் அழைக்கப்படுது. குறித்த விமானத்துல பயணித்த பயணிகள் தங்களது பயணத்தினிடையே சர்வதேச திகதி கோட்டை கடந்ததால் இரண்டு முறை புத்தாண்டை கொண்டாடும் வாய்ப்பும் கிடைச்சிருக்குது. சர்வதேச திகதி கோடு என்பது பசிபிக் பெருங்கடலின் குறுக்கே வரையப்பட்ட ஒரு கற்பனை கோடு என்பதுடன் இது இரண்டு தொடர்ச்சியான நாட்காட்டி நாட்களையும் குறிக்கிறது. சர்வதேச திகதி கோட்டின் குறுக்கே கிழக்கு நோக்கி பயணிக்கும் எவரும் காலப்போக்குல ஒரு நாள் பின்னோக்கியே பயணிக்கிறார்கள். மேலும் மேற்கு நோக்கி பயணிக்கும் எவரும் ஒரு நாள் முன்னோக்கியே பயணிக்கிறார்கள். இந்த பயணிகள் ஜனவரி முதலாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று அதிகாலையில ஹாங்காங்கில் இருந்து புறப்பட்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை லாஸ் ஏஞ்சல்ஸை சென்றடைந்தனர். இந்த காணொளி இப்பொழுது சமூக வலைத்தளங்கள் மிகவும் வைரலாக பேசப்பட்டு வருகிறது.